கல்யாணத்துக்கு வீட்டில் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. ஏதோ ஒரு ப்ரைவேட் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் சம்பளம் இருக்கும் அந்த பொண்ணுக்கு. அந்த பையன் வீட்டிலலாம் மேரேஜ் ஏற்பாடாக இருக்குது. ஒரு மாதம் இருக்கும் மேரேஜுக்கு. அப்போ கல்யாண செலவுக்காக இந்த பொண்ணோட அப்பா ஏதோ லோன் வாங்குறாரு. இந்த பொண்ணு அப்பா எதுக்குப்பா கஷ்டப்படுற, பேசாமல் லோன் ஆப்பே இருக்குப்பா வாங்கிக்கலாம்ப்பா, கொஞ்சம் வட்டி கூடனா கூட உடனே கிடச்சிரும்ப்பா அப்படின்றா. சரிம்மா நீ போடுமான்றா. இந்த லோன் ஆப்பில் இந்த பொண்ணு அப்ளை பண்ணுது. கல்யாண செலவு நிறையா இருக்குன்றதால ரெண்டு லட்சமும் ஏதோ அப்ளை பண்ணுதுன்னு நினைக்கிறேன். சரி, அவங்க மாதம் சம்பளம் எப்படி ஐம்பதாயிரம் இருக்குது, நம்ம மாதம் ஒரு இருபதாயிரம் இருபதாயிரம் கொடுத்தா கூட ஒரு பத்து மாதத்துல வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்லாம் சேர்த்து ஒரு ஒன் இயரில் கட்டிடலாங்கிற மாதிரி அப்ளை பண்ணுது. அப்ளை பண்ண பிறகு என்ன பண்ணுறான், டூ லேக்ஸ் லோனுங்கிறதால அவன் வந்து நிறையா டாக்குமெண்ட் ஆஃபீஸில் உள்ள சில ரெஃபரன்ஸு, நீங்கள் ஆஃபீஸில் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, அவங்க எம்ப்ளாய்மெண்ட்டில் சேலரியிலேருந்து நாங்கள் பிடிச்சிப்போன்றதுக்கான ஒரு அத்தாரிட்டி லெட்டர்லாம் கேட்குறான் அவன். சரி, கம்பெனியில் சேர்ந்து ரெண்டு மாதம் தான் இருக்குது, இப்போ போய் அவன்கிட்ட அத்தாரிட்டி லெட்டர்லாம் கேட்பேன்னு யோசிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறது, செகண்ட் டே அன்றைக்கி நான் அப்ளை பண்ண அப்ளிகேஷனை வித்ட்ரா பண்ணிக்கிறேன் வேண்டான்ட்டு மெயில் போட்டுட்டு அந்த மெயிலுக்கு ரிப்ளை ஒன்றும் வரல, லோனும் வாங்கலை. கடைசியில் அவங்க அப்ளை பண்ணாங்க, பேன் நம்பரும் ஆதாரம் கொடுத்தாங்க, அவ்வளோதான். அது மாதிரி எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்கல, கான்டாக்ட்டும் எதுவுமே கொடுக்கல. அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு சரி வேண்டான்ட்டு அப்பா வேண்டாம் இவ்வளோ கஷ்டப்படலாம் வாங்கணுமா, ஆஃபீஸில் போய் லெட்டர் கொடுத்து மாதம் மாதம் சேலரி ரெக்கவர் பண்ணிக்கிறோமா, ஆஃபீஸில் பேர் கட்டுடுமா, இப்போ நீ கல்யாணத்துக்கு பேசிகிட்டு இருக்க, பூந்து வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னு தெரியாது, அந்த இஷ்யூலாம் இருக்குல்ல நம்ம நாட்டை ஒரு பாரம்பரியமான குடும்பமாக இருந்தால் அதெல்லாம் யோசிப்பாங்க இல்லையா, அதெல்லாம் யோசிச்சுட்டு வேண்டான்ட்டாரா விட்டுட்டாங்க. சரி, கல்யாணம்லாம் ஆகுது, அங்கே அப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதோ லோன் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா நடக்குது, நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. ஒரு ஏழு மாதம் கழிச்சு திடீர்னு வேணால் ஒரு ஃபோன் வருது, நீங்கள் லோன் வாங்கினீங்க இந்த கம்பெனி, இந்த கம்பெனி பேரை நான் கேள்விப்பட்டது இல்லையேன்ற அந்த பொண்ணு, இல்லை இல்லை வாங்கியிருக்கீங்க, லோன் டூ லேக்ஸ் சாங்ஷன் ஆகிருக்குன்னா கண்டிப்பாக கிடையாது கரெக்டு. திருப்பி ரெண்டு நாளைக்கு இன்னொரு ஃபோன் வருது, அப்போ இல்லை இல்லைன்ற அப்புறம் மூணு நாளைக்கு அப்புறம் ஒரு ஞாபகம் வருது, நம்ம தான் அப்ளை ஒன்று பண்ணி வச்சோமேன்ட்டு. அடுத்த ஃபோன் வரும்போது இவ சொல்கிறா, இல்லை நான் அப்ளை தான் பண்ணேன் வாங்கலை அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் வாங்கலைன்னு போய் சொல்கிறாங்க, நீங்கள் அப்ளை பண்ணீங்க, நீங்கள் சொன்ன அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணணும் அப்படின்னாங்க. அது ஏன் அக்கௌண்ட்டே கிடையாதுன்னு கேட்டாக்க வேறு ஏதோ ஒரு அக்கௌண்ட்டு நீங்கள் தான் சொன்னீங்க, உங்கள் சிஸ்டர் அக்கௌண்ட்டுன்னு சொன்னீங்க, அதனால் உங்கள் சிஸ்டர் அக்கௌண்ட்டை கிரெடிட் பண்ண சொன்னோம், நீங்கள் லெட்டர் அத்தாரிட்டி கொடுத்துருக்கீங்க, உங்கள் இதில் இருக்க உங்கள் கான்டாக்டில் தான் எடுத்தோம், கான்டாக்ட் எப்படி எடுத்தீங்கன்னா உங்கள் கான்டாக்ட் நீங்கள் தானே கொடுத்தீங்கிறாங்க. இந்த பொண்ணு கான்டாக்டையும் கொடுக்கல, நான் ஃபோட்டோவையும் கொடுக்கல, என் பேன் ஆதாரத்தில் வேறு எதுவுமே இல்லைன்னு ஷாக் ஆகிடுது. பார்த்தா ஒரு வாட்ஸ்அப் வருது, வாட்ஸ்அப் அப்புறம் ஒரு மெசேஜ் வருது, இன்னொரு வாட்ஸ்அப் வருது, நீ ரெண்டு நாளாக கட்டனாக்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோன்ட்டு வந்துருச்சு. போலீஸ் கம்ப்ளைண்ட் உடனே அந்த பொண்ணு பயந்துருச்சு, ஐயோ என்னடா அது வாங்காத லோனுக்கு மிரட்டுறாங்களே, போலீஸ் வரைக்கும் போனால் நம்ம ப்ரூவ் பண்ணணுமே வாங்கலைன்றதுன்ட்டு. அப்புறம் தான் என்கிட்ட வந்தாங்க. அப்போ என்ன நடந்தது கேட்ட பிறகு அந்த பொண்ணு அந்த பொண்ணு கிளியராக கண்ணு கிளியராக தெரிஞ்சிருச்சு. சார் அப்ளை பண்ணேன், ஒரு பைசா கூட வாங்கலை, என் அக்கௌண்ட் நம்பர் கூட சொன்னேன்னா ஞாபகம் இல்லை, அக்கௌண்ட் நம்பர் ஓரலாக சொல்லியிருக்கலாம், பட் செக் புக்கு எல்லாம் ஒன்றுமே கொடுக்கல, லோன் அவைல பண்ண அக்கௌண்ட் கிரியேட்டே ஆகலைன்னு. அதுக்கப்புறம் அந்த லோன் ஆப்போட அட்ரஸ் அந்த பொண்ணுக்கு பார்க்க முடியல. அந்த லோன் ஆப்புடைய ப்ரொமோட்டர் யார், அந்த கம்பெனி எப்போ வந்ததுன்றதை பார்த்துட்டு அந்த ஆப்போவில் நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் போலீஸ்க்கு. அடுத்துல ஃபோன் பண்ணான், பண்ண பற்றி அந்த பொண்ணு நான் தைரியமாக பேசுமா, எங்கள் நம்பரை கொடுத்துருமான்னு சொல்லிட்டேன். அதனால் சார் எங்கள் இவர்கிட்ட பாருங்கள், நீ அட்வொகேட் பாருங்கள் அப்படின்னு உடனே கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி ஆள்னா எப்போவுமே நீங்கள் போல்டாக இருந்தீங்கன்னா ஆஃப் ஆகிடுவாங்க. கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டு எதுக்குமா அட்வொகேட் தான் பண்ணுறேம்மா, நீங்கள் வேணா அவ்வளோ கொடுக்க வேணாம்மா, பாதி பணம் கட்டுங்க, ரெண்டு லட்சம் கொடுக்கணும், ரெண்டு லட்சம் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் ஒரு லட்சமாவது கொடுங்கம்மா அப்படின்னு இறங்கிட்டான். அடுத்த பொறுமை, அம்மா இப்போதைக்கு நான் மேட்டரை முடிச்சிடுறேம்மா, ஆறு மாதம் ஆச்சுமா, நீங்கள் எழுபதாயிரம் கட்டுமான்னு டக்கு டக்குன்னு இறங்கி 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 அதை பழைய விவேக் படம் வடிவேலு கமெண்ட்ல கிட்னாப் பண்ணிவிட்டு அது மாதிரி கொடுக்குற பைசா போடுவாங்க. டிப்பிக்கலாக அதே மாதிரி பண்ண ஆரம்பித்தாங்க. நான் அந்த பொண்ணை தைரியமாக என்ன ஆனாலும் பைசா கூட கொடுக்காது, நீ வாங்கினன்ற ஸ்டாண்டர்டு, நான் கேஸ் போட போகிறேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு அட்ரஸை கண்டுபிடிச்சு ஒரு நோட்டீஸ் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அடுத்தது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இதுதான் என்னுடைய போலீஸ் கொடுத்த சிஎஸ்ஆர் நம்பர் பாருங்கன்னு சொன்னோன்னா அப்புறம் ஃபோனே பண்ணலாம், அவ்வளோதான். இது மாதிரி சமயங்களில் நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கணும், நம்ம தப்பு பண்ணலைன்ற விதத்தில் தைரியமாக இருக்கணும்.